மறைந்த நடிகரும் தேமுதிகவின் தலைவருமான விஜயகாந்தின் மைத்துனர் தான் எல்.கே. சுதீஷ். தேமுதிகவின் துணை பொதுச் செயலராகவும் சுதீஷ் உள்ளார். இவரது குடும்பம் அரசியலை தாண்டி பல தொழில்களையும் செய்து வருகிறது. சுதீஷின் மனைவி பூர்ணஜோதியிடம் வீடு கட்டி தருவதாக கூறி 43 கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்ட சம்பவமானது தற்போது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக சுதீஷின் மனைவி கொடுத்த புகாரின் அடிப்படையில் மத்திய குற்றப்பிரிவு போலீசார் இருவரையும் அதிரடியாக கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் கூறுகையில், லோகோ பில்டர்ஸ் என்ற கட்டுமான நிறுவனத்தை நடத்தி வரக்கூடியவர்தான் சந்தோஷ் சர்மா. இவர் மாதவரத்தில் 250 வீடுகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பை கட்டும் பணியில் மேற்கொண்டு வந்தார். இந்த குடியிருப்பில் சுமார் 78 வீடுகளை வாங்க சுதீஷின் மனைவி பூர்ணஜோதி 43 கோடி ரூபாயை கொடுத்து இதற்கான ஒப்பந்தத்தையும் சந்தோஷ் சர்மாவிடம் போட்டுள்ளார். இந்த ஒப்பந்தத்தின்படி வீடுகள் தராமல் 48 வீடுகளை வேறு ஒரு நபருக்கு சந்தோஷ் சர்மா விற்றும் உள்ளார். அத்துடன் பூர்ணஜோதி அளித்த பணத்தையும் மோசடி செய்துள்ளார். இந்த விஷயம் தெரிந்ததுமே பூர்ணஜோதி மத்திய குற்றப்பிரிவில் புகாரும் அளித்திருக்கிறார். அவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் தான் பில்டரான சந்தோஷ் சர்மா மற்றும் அவருடைய உதவியாளரான சாகர் ஆகிய இருவரையும் தற்போது அதிரடியாக கைது செய்துள்ளோம் என்றும் கூறியுள்ளனர்.